ஐயையே, விடிஞ்சு நல்ல நேரம் ஆகி போச்சே. லட்சுமி வேற ராத்திரி போன பண்ணி கூப்பிடுங்கன்னு சொன்னா நம்ம வேற கூப்பிடவே இல்லையே. அந்தால நம்மளும் தூங்கிட்டோம். ஒருவேளை சரசு எதுவும் கூப்பிட்டுருப்பாளோ போன பண்ணி? அங்க எதுவும் படுத்து கிடக்காளா என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இந்த பெரிய பொண்ணு உமா லட்சுமி அவ்வளோரம் தெருவுல எல்லாம் கிடந்திருப்பாளுவே. ஐயையே கடவுளே, சரசாவது போன பண்ணி கூப்பிட்டு அந்த ரூம்ல தங்க வச்சிருந்திருக்கணும். கடவுளே. பத்ராளி அக்கா, ஆ வா வா சரசு, உன்னைய தான் தேடி நானே அங்க வந்துட்டு இருந்தேன் ஒரு ரூமுக்கு. அப்படியா? நானும் இப்பதான் முழிச்சேன் பத்துக்கிடுங்க. அதான் அந்த லட்சுமி பெரிய பொண்ணு உமாலாம் ராத்திரி போன பண்ணி வர சொல்லியிருந்தாவல்ல, அதான் வந்துட்டாவளா என்னன்னு உங்க ரூம்ல வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என் ரூம்ல அவ்வளவும் தூங்கிட்டு அடக்கவே இன்னும் ஒன்னும் எந்திக்கல. ஐயா என்ன சொல்ற சரசு? என்னாச்சுக்கா? ஐயா எங்க எல்லாரும் பாத்ரூமுக்கா ஒன்னா போயிருக்காவே, குளிக்காவளோ? ஐயே சரசு சரியா போச்சு போ. அப்ப நீ ராத்திரி தூங்கிட்டியோ? ஆமாக்கோ, என்னமோ அடிச்சு போட்டுட்டு வந்த மாதிரி உடம்பு வலி நல்ல வலி பத்துக்கிடுங்க. நம்ம அங்க நல்லா அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தோம் பத்தியில, அதனால நல்லா சாப்பிட்டதுக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு, அந்தால படுத்து தூங்கிட்டேன். இப்பதான் அதுவும் முழிச்சேன். அவன் எங்க வீட்டுக்காரர் தான் போன் அடிச்சு எழுப்புனாரு. ஐயையே இன்னைக்கு லட்சுமி நம்மள ஒரு வழி பண்ணி விடுவா. நானும் நல்லா தூங்கிட்டேன், இப்பதான் எந்திரிச்சேன். ஐயோ பத்திராளிக்கா என்ன சொல்றீங்க? அப்ப ராத்திரி முழுக்க அவ்வளோ வெளியே கிடந்திருக்காங்க. ஆமல சரசு, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. லட்சுமி வேற கோவப்படுவாளே. ஐயா ஆமாக்கா, இந்த பெரிய பொண்ணு உமா கூட என்ன நீ எங்கனாலும் கடந்துக்கிடுவாளுவே. லட்சுமி அக்காலாம் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கோவப்படுவா பார்த்துக்கிடுங்க. இப்ப என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அவியல. சரி நீ இந்த ஒரு இந்த பிள்ளைகளெல்லாம் பாத்துக்கிடுறியா? நான் வேணா வெளியே போய் அவிய எங்க இருக்காவ என்னன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன். எக்கோ நானும் வரேன்க்கோ. வேண்டாம் சரசு, நீங்க இரு. இங்கேயும் பொட்ட பிள்ளைகள் பத்தியா அவ்வளவும் தூங்கிட்டு அடக்கவே என்ன முழிக்கல. வேற எந்திரிச்சு பார்த்துச்சு வேணா எங்க போனாலும் ரெண்டு பேரும் காணுமேன்னு சொல்லி நம்மளெல்லாம் தேடும். அதனால நீங்க இரு, நான் போய் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். இருங்கக்கோ, எதுக்கும் போனை பண்ணி பார்ப்போம் எங்க இருக்காவ என்னன்னு. வெளியே அந்த மேனேஜர் போய் இல்லைன்னா நம்ம ரூமுக்குள்ளேயாவது கூப்பிட்டு வரலாம்ல. இருங்க நான் போன் அடிச்சு பார்க்கேன். தூங்கிட்டோன்னு சொன்னா அவ்வளவுதான், லட்சு நல்லா கோவப்படும். நாங்கள் போய் தெருவில் அடக்கம் உங்களுக்கு என்னன்னு தூக்கம் வருதுன்னு.
நான் இந்த அவார்டை வாங்குறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நான் இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஃபோன் அடிக்குது. என்னோட மேனேஜர் தான் கால் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய பட வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தொடர்ந்து இந்த மாதிரி ஃபோன் கால்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ஒரு நிமிஷம் கூட எனக்கு ஃப்ரீயே கிடையாது. அந்த அளவுக்கு நான் ஓடா உழைச்சி தேஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆ சொல்லுங்கள் சார். அஜித் சார் கூட நடிக்க வாய்ப்பு வந்திருக்கா? அஜிச்சோ, ஐயோ எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலையே.
என்ன போன் சவுண்டு கேக்குது? நம்ம பொண்ணு தான் அடிக்கி. ஐயோ எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐயோ சட்டைக்குள்ள போனை வச்சுக்கிட்டு தான் தேடியமோ.
ஆ உடனே ஓகே சொல்லிருங்க. காசு இல்லாமல் கூட நான் நடிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஜித் சார் கூட நடிக்கிறேன்னா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? நான் நடிக்கிறேன் சார்.
இவன் யார்கிட்ட தனியா போன் பேசிக்கிட்டு இருக்கா தூங்கிக்கிட்டே? என்ன சரசு போன் பண்ணியா? பக்கத்துல தானே படுத்து கிடப்பா, எங்க வா? பக்கத்துல இருந்து போன் பண்ணியா விளையா? அட கடவுளே, என்ன நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல தான் கிடக்குமா? விடிஞ்சு ஆகி போச்சு போல தெரியுதே. இந்த பியாதியில போலுவ ரெண்டு பேரும் பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரங்களா சேர்ந்து தூங்கிட்டு கிடக்காளுவல.
ஆ சரி சார், நான் இப்போ ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன். ஆ சரி, நீங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு எனக்கு மறுபடியும் கால் பண்ணுங்கள். ஆ சரி சார். ஆ
இவ எவங்கிட்ட போன் பேசியான்னு தெரியலையே தூக்கத்துல. பக்கத்துல வா பெரிய பொண்ணு, குளிருது. பெரிய பொண்ணு உன் தலை நாறுது பெத்துக்க, கொஞ்சம் சீயக்காய் போட்டு நல்லா குளி என்ன, அப்பதான் தலையில இருக்க வாடெல்லாம் போகும். சிக்கு வாடையே என்னமோ தெரியல.
அது சிக்கு வாடை இல்லை, அது சாணி வாடை.
ஓ மருதாணி நினைச்சு எனக்கு சாணி எடுத்து தலையில தப்பிருப்பா போல இருக்கு, அதான் சாணி வாடங்க. ம்
ஆ நான் எங்கே விட்டேன்? ஆ இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு காரணமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்கெல்லாம் தான் என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டாங்க. இப்போ என்னோட வெற்றியை பார்த்துட்டு தூரமாக நின்று ஓரமாக யாரோ எவரோ மாதிரி இருந்து என்னோட வெற்றியை ஆனந்த கண்ணீரோட ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த அவார்டு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லைன்னா நான் இல்லை. நான் இந்த அவார்டை அதுவும் லட்சுமி அக்கா கையால் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னொருக்கா
எந்திரிங்களா முத?
லட்சு அவார்டுங்க
அவார்டு தராத அவார்டு முத எந்திங்களா? மனுஷிய சோதிச்சுக்கிட்டு இருக்காளுவ.
லட்சு, நம்ம எங்க இருக்கோம்? ஸ்டேஜில் தானே இருக்கோம். நீங்க என்ன இவ்வளோ கோபமா இருக்கீங்க ஸ்டேஜில்?
என்ன ஸ்டேஜ்ல இருக்காவ? ஏன் கோம ஸ்டேஜ்ல இருக்கியோ நீ?
என்னது கோமா ஸ்டேஜியா?
பெரிய பொண்ணு போவாத போவாத, இங்க வா, பக்கத்துல வந்து படு.
ஐயையோ, இந்த உமா யாரை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா?
விடிய விடிய நீங்கள் ரெண்டு பேரும் பிச்சைக்காரங்கள தான் கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. நான் விடிய விடிய உட்கார்ந்து தூங்கியிருக்கேன், நீங்கள் உருண்டு உருண்டு ஒவ்வொருத்தரையா கட்டி பிடிச்சு தூங்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஐயையோ, வெளியே சொன்னா கேவலமே. ஆமா, எங்க மைனியும் சரசக்காலாம் ஒருத்தரும் போன பண்ணி நம்மளை கூப்பிடலையா?
ஒருத்தியும் போன பண்ணல, இப்பதான் சரசு போனு பண்ணா. நான் கோவத்துல போன எடுக்கலையே. அவளையும் நாளை அப்பு அப்பு எழுப்புறேன், எழுந்த அப்புறமா போவோம் மூணு பேரும். ஐயோ யாரும் என்ன அடிக்காத. யாரும் இல்ல, நான் தான் எந்திரி. ஐயோ லட்சி, என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு போட்டு என்ன அடிக்கிய? எந்திங்களா? வாங்க ரூமுக்கு போட்டோம். ரூமுக்கா? அப்ப நம்ம ராத்திரி முழுக்க ரயில்வே ஸ்டேஷன்ல தான் கிடந்திருக்கோமா?
ஆமாளா உமா, ஒருத்தரை நம்மளை போன பண்ணி ரூமுக்கு வாங்கன்னு கூப்பிடல, அவ்வளவும் தூங்கிட்டுவோ போல இருக்கு. நம்ம ராத்திரி முழுக்க இங்கே தான் கிடந்திருக்கோம்.
வாங்க, ஒழுங்கு மரியாதையா இன்னைக்கு சாயங்காலமா அவ்வளோரம் ட்ரெயினை பிடிச்சு ஊரு போய் சேர்ற வழியை பார்க்கணும். எனிமே எங்கனா போனேன்னு சொன்னீங்கன்னா கையை காலெல்லாம் முறிச்சு போடுவேன். அம்மா என்னாச்சு லட்சி, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கியே? கூட ஒரு ரூம் எடுத்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
ஏன் லட்சி கோவப்படுறிய? எவ்வளோ வெறுங்கன்னு பாருங்க, தூங்கியாவே எந்திக்காவ. நம்மளும் அந்த மாதிரி நினச்சி தூங்கிட்டு எந்திரிச்சிட்டு போக வேண்டியது தான். இப்போ என்ன கெட்டு போச்சு? எனக்கு இங்கே படுத்ததும் கனவெல்லாம் வந்துச்சு தெரியுமா? ஒரு டைரக்டர் பார்த்து நான் நடித்து பெரிய ஸ்டார் ஆகி நயன்தாரா மாதிரி எனக்கு அஜித் கூட நடிக்க வாய்ப்புலாம் வர மாதிரி நான் கனவு கண்டேன் தெரியுமா? நல்லா தூக்கம் வந்துச்சு. நம்ம மெத்து மெத்துன்னு அந்த ரூமில் போய் இப்படி தூங்கினா கூட இப்படிலாம் கனவு வருமானு தெரில. இங்கே சென்னை சிட்டியில் இப்படி ஒரு க்ரௌடில் நம்ம தூங்கணும்னு சொன்னால் எவ்வளோ பெருமை.
வெளியே சொன்னா கேவலா? பெருமையாமா பெருமை. பெரிய பொண்ணு அவார்டெல்லாம் வாங்கினியோ?
ஆமாம்
என்ன அவார்டெல்லாம் பெரிய பொண்ணு? அந்த அவார்டு பக்கத்து வாங்கும்போது நானும் அங்க இருந்தேனா?
ஆமாம், பெஸ்ட் ஆக்டர்ஸ்க்கான அவார்டு வாங்கினேன் தெரியுமா? அந்த ஸ்டேஜில் கூட நான் இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லி கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த லட்சுமி அக்கா சப்புன்னு அரைஞ்சி எழுப்பி விட்டுட்டாவ. இல்லைன்னா உங்களெல்லாம் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு உங்களை பெருமைப்படுத்தியிருப்பேன் தெரியுமா?
சே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த லட்சி தான். இல்லாட்டினா அழகா நம்மளும் ஸ்டேஜ்ல போய் நின்று எல்லாரும் முன்னாடியே நல்லா ஹாய் ஹாய்னு போட்டோ எடுத்திருந்திருக்கலாம். சே, முடியாம போச்சுல. ஆமா, உங்களை படம் நடிக்கிறதுக்கு கூப்பிடியதுக்கு அங்க லைன்ல நிக்காவலாம். போங்க. படுத்து கிடக்கிறது தெருகோடியில, இதுல கோடியை பத்தி எல்லாம் பேசியது. வாங்க போலாம். இல்லைனா ரூம்ல போய் நான் பாத்துக்கிட்டேன்.
ஐயா லட்சு, அந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கு, இப்போ ட்ரெயின் ட்ரெயின் வரோம், அங்கே விழுந்து செத்து கிடக்காதீங்க, நாங்கள் வாரோம், வந்து கூப்பிட்டு போகிறோம் இருங்க.
நீங்களும் வந்தா வாங்களா, வரலன்னா எந்தாலையும் போங்களா? நான் போறேன். என்ன இந்த லட்சிய பைத்தியம் பிடிச்ச பாட்டி கிடங்க இப்படி ஓடிட்டு கிடக்கு? சரி வா பெரிய பொண்ணு, நம்மளும் கூட போவோம். இல்லைன்னா எங்கேயாவது விழுந்து செத்து கிடக்க போகுது.
ஆமாம் சீக்கிரம் வா வா.
என்னாச்சு சரசு, போனை எடுக்கலையோ? ஆமாக்கோ, போனே எடுக்க மாட்டேங்காவ. என்ன பிரச்சனையோ என்னமோ தெரியலையே. போனதுன்னு எதுவும் தொலைச்சிட்டாவளோ? ஆமா, ராத்திரி முழுக்க வெளியே இருந்திருக்காவல்ல, இவனும் போனதுன்னா திருடிட்டு போயிட்டான் போல இருக்கு. சரி அப்ப நம்ம வெளியே போய் தேடுவோமா? ஏக்கோ எனக்கு பயமா இருக்குக்கோ. வேணும்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நேரா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமாக்கோ, எங்க கூட வந்து மூணு பேரை காணோன்னு. வேண்டாம் வேண்டாம், அவசரப்படாத. நம்ம முத போய் தேடி பார்ப்போம். அதுக்கப்புறமா வேணா கண்டுபிடிக்க முடியலன்னா போலீஸ்ல கம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஏக்கோ இதுக்கு தாம்கோ கூட ஒரு ஆம்பளை ஆள்வளை கூட்டிட்டு வரணுங்கிறது. நம்ம பொட்டச்சிவ அவ்வளோ வர வந்துங்க பாருங்க, இப்படி கிடந்து சீரழியும். எனக்கு பயமா இருக்கு. சரி சரி சத்தம் போடாத, பிள்ளைகளும் முழிச்சிட்டாளுவன்னா வேற அவ்வளோ வேற பயந்துருவாளுவே. அக்கோ இதுவே ரூமுக்குள்ள கடந்து தூங்கட்டுங்கோ, நம்ம வெளியே தாப்பா போட்டு பூட்டிட்டு போவோம். போய் நம்ம இங்க பக்கத்துல தானே ரயில்வே ஸ்டேஷனு, போய் தேடிட்டு வருவோம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். உன் மாமனார் மாமியார் யாராவது முழிச்சிருக்காவளா?
அவியட்டையாவது சொல்லி இதுவரை பாத்துக்கிடுங்கன்னு சொல்லி விட்டுட்டு போவோம். இல்லாட்டி வேண்டாங்க, அது விட்ட சொன்னா வேற அதுவே கத்திட்டு அடக்கும். நம்ம இந்த ரூமை பூட்டி போட்டு போவோம். பொட்ட பிள்ளைல உள்ள பத்திரமா கிடக்கட்டும். ம் சரி வா. ஐயோ எனக்கு வயிற்ற கலக்கிறா பிள்ளை இருக்கு. லட்சு லட்சு அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நில்லுங்க. தூர போங்களா, நான் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் கிளம்பியேன். அட கொஞ்சம் பொறுமையா இருங்க லட்சு. அதெல்லாம் இருக்க முடியாது, தூர போங்களா.
யார் இந்த கும்பல்? இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்க. ஏம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா.
யோ உன் மேலதான் நான் கொலை காண்டுல இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிட்டு அமைதியா இருந்துரு. இல்லைன்னா பல்ல எல்லாம் தட்டி கையில கொடுத்துருவேன் அம்மா.
ஏம்மா நீங்க முத யாரு, எதுக்கு இப்ப என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க இப்ப எத்தனை நம்பர்ல இங்க தங்கியிருக்கீங்க? நீங்க தானே டூ டேஸ் முன்னாடி ரூம் கேட்டு வந்தீங்க. ரெண்டு ரூம் கேட்டீங்க, நான் கூட ரெண்டு ரூமா கிடையாது, வேணா மூணு ரூமா எடுத்துக்கோங்க, நீங்க நிறைய பேர் இருக்கீங்கன்னு சொன்னேனே. ரூம் எடுத்துக்கிட்டீங்களா?
யோ எங்க ஊருக்கு வந்து பாரியா, ஒவ்வொரு வீட்டும் அரண்மனை கணங்க எவ்வளவு பெருசா இருந்தாலும் வீட்டுல அவ்வளவு பெரிய சேர்ப்போம். நீ என்ன இவ்வளவு பெரிய ஹோட்டலை கட்டி வச்சுட்டு ஒரு தூங்கியதுக்கு ரெண்டு பேரும் மூணு பேரை தான் அலோவ் பண்ணுவீங்க? இது என்ன கதை இங்க? அதுக்கு வேற காசு வாங்கியா நாலாயிரம் ஐயாயிரம். கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதம்மா அந்த ஊர்ல இருக்க எலுக்கு. எங்க ஊருக்குலாம் வந்து பாரியா, வந்தவங்களுக்கு வயிறார சோறு போட்டு வழி அனுப்பி வைப்போம், அந்த மாதிரி தங்க வைப்போம். நீங்களும் அப்படியே இருக்கியே, காசு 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 காசுன்னு பறக்குறிய பியையா.
ஏம்மா எதுக்கு இப்ப நீங்க இப்படி கோவப்படுறீங்க? இப்படி தங்குறது காசு கொடுத்து தங்குறதுக்கு தானே அந்த இடம் கட்டி விட்டுருக்கு. வேற நாங்க காசு கேட்க தான் செய்வோம்.
ஏ பையா, நான் அரைஞ்சிட போறேன், கோவமா வருது. இவனும் இவன் ஆளும் மண்டையும்.
ஏம்மா எத்தனை நம்பர்லயாவது தங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போங்கம்மா.
நாங்க ரோட்ல தான் தங்கியிருக்கோம்.
ரோட்ல தங்கி இருக்குதுவலா? ரோட்ல தங்கினா எதுக்கு இங்க போகுதுவே இப்போ? இது ஹோட்டலா பப்ளிக் டாய்லெட்டா? எல்லாம் வரதுக்கு போகுதுவே. என்ன நடக்குதுங்க? யோ மணி, இங்க வாயா.
என்ன இந்த பொம்பளை சட்டுன்னு நம்மள அரைஞ்சிட்டு போயிட்டா? சொல்லுங்க மேனேஜர் சார்.
அம்மா என்ன கட்டத்துல கையை வச்சுக்கிட்டு வாரா? உனக்கு யார் இப்போ முத்த தந்தா?
ம் முத்தம் தாராவ முத்தம். நீங்க வேற மேனேஜர் சார், சும்மா இருங்க, வயிற்றுச்சல கலப்பாதீங்க. சொல்லுங்க என்ன வேணும்?
யோ இப்போ ஒரு ரெண்டு மூணு பொம்பளைங்க மேலே ஏறிச்சு, அது யாரியா?
அதான் சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரூம் கேட்டு வந்தாங்கல்ல, அவங்க கூட தங்கியிருந்தவங்களாம் அங்கே ரூம்ல இருக்காங்க, அவங்கள பார்க்க போறாங்க போல இருக்கு சார்.
பார்க்க போறவங்க அவங்கள வர சொல்லி இங்க வச்சு வெளியே வச்சு பேச வேண்டியது தானே. என்னத்துக்கு திறந்த வீட்டுல நாய் புந்த மாதிரி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குதுவே? எத்தனை ரூம் எடுத்திருக்காங்க?
ரெண்டு ரூம் எடுத்திருக்காங்க சார்.
பத்து பதினஞ்சு பேர் இருந்த மாதிரி இருந்துச்சு, ரெண்டு ரூம் தான் எடுத்திருக்காங்களா? மீதி பேர்லாம்
தெரியல சார் எங்க போச்சு வேணும். நான் இப்பதான் இந்த லேடிஸ்களை நான் பாக்குறேன். ரூம் எடுக்கும்போது பார்த்தேன், அதுக்கப்புறம் இந்த பொம்பளைங்களெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. இப்பதான் நான் அதுக்கப்புறம் பாக்குறேன். அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன், சப்புன்னு கணத்திலே அரைஞ்சிட்டு போயிருச்சுவே.
ஓ அடிக்கே செஞ்சுட்டாங்களா? இங்க என்னைய மிரட்டிட்டு போச்சுவே. நல்ல வேலை, அப்ப நான் அடி வாங்கல.
சரி சார் விடுங்க, பார்த்து பேசிட்டு வெளியே கொஞ்ச நேரத்தில் பேர் வாங்கிலாம் இருக்கும்.
ஆ ஆ போனா சரிதான்.
சார் பத்து மணிக்கு ஒரு ரூம் வெக்கேட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு மறுபடியும் வந்து நான் ரூம் சர்வீஸ் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வெளியே போயிட்டு வந்துடுறேனே.
ஆ போ போ, சீக்கிரம் வந்திருக்கணும்.
ஆ சரி சார். உங்களுக்கு ஏதாவது வேணுமா சார்?
இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம், நான் காலையிலேயே சாப்பிட்டுட்டேன்.
ஆ சரி சார். ஏ அப்பா, அடிச்சு அடியில் கடாப்புள்ளி கடகடன்னு ஆடுற மாதிரிலாம் இருக்கு.
டேய் மாப்பிள, என்ன சஞ்சய்? அம்மா எங்க அவசரமா நீ இப்ப கிளம்பிக்கிட்டு இருக்க, ஷூ எல்லாம் மாட்டிக்கிட்டு? ஏன்டா பர்ச்சேஸ் போக வேண்டாமா? அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்கு மாப்பிள இவ்வளோ ஏர்லி மார்னிங்கா கிளம்பிட்டு இருக்க? கொஞ்சம் பொறு, பொறுமையா போலாம். <laughs> ஒவ்வொருத்தரா குளிச்சு ரெடியாக நேரம் ஆகும். அதனால தான் நான் முத போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துட்டேன். இனிமே ஒவ்வொருத்தரா நீங்களும் குளிச்சு ரெடி ஆகுங்க, போலாம் சீக்கிரம். வெயில் வந்துருச்சுன்னா அப்புறம் வெறுப்பா இருக்கும்.
இல்ல சரணண்ணா, மாலுக்கு தானே? மால்ல தான் நல்லா கூலிங்கா ஏசி போட்டு இருப்பாங்க. நம்ம ஏசி கார்ல போறோம், உள்ள நேரா பார்க் பண்ணிட்டு மறுபடியும் ஏசில போய் தானே இருக்க போறோம். அப்புறம் என்ன?
ஏ வாண்டு, நீ முத போய் பல்ல வளக்கு. பல்ல வளர்க்காம கிடக்க சாடைய வேறு. உன் தங்கச்சி என்னைக்கு பல்ல வளக்கிருக்கா? இன்னைக்கு நீ பல்ல வளக்குன்னு சொன்ன உடனே போய் வளக்கிடுவாளாக்கும்.
சஞ்சய் அண்ணா, நான் பல்ல வளர்க்க மாட்டேன்னு நீங்க பாத்தீங்களோ?
ஆமா, நீ பல்லு வளைக்கிற ஒரு நாளும் பார்த்தது இல்லையே.
ஆமா, இவிய மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நின்னு தானே பல்லு வளக்குவாவே. இனிமே இருங்க, தினமும் காலையில எந்திரிச்சதை உங்க மூஞ்சி முன்னாடி வந்து பல்ல விளக்கி உங்க மூஞ்சிலே துப்புறேன். இந்த கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்க அந்த காவிரி பிரச்சனை கூட தீந்துரும். இவிய ரெண்டு பேர் பிரச்சனையும் இந்த காலம் தீராது.
என்ன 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 பிரச்சனைங்க? என்ன என் மருமகிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கியா அவ்வளோ நேரம்?
ஆ நல்லா கேளுங்க மாமா, இவியல என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காவ.
எதுக்கு என் மருமகளை அவ்வளோ நேரம் கிண்டல் பண்றீங்க? எப்பா தேவையில்லாம இவாளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கப்பா. இவ பாதி நாள் பல்லே வளர்க்க மாட்டாப்பா. போய் பல்ல வளர்க்குன்னு சொன்னதுக்கு சண்டைக்கு வாரா.
அவ யாராவது பல்லு வளர்க்காம இருப்பாவளா மாமா? நான் பல்லு வளக்கிட்டு தான் நான் சாப்பிடுவேன். பல்லு வளர்க்காம நான் ஒரு நாளும் சாப்பிட்டதில்ல. நான் பல்லே வளர்க்கண்டேன்னு சரணா தான் சொல்லிட்டு இருக்காவ.
முத இவ பல்ல வளர்க்கியாலோ இல்லையோ, முறைய ஒழுங்கா முறைய சொல்லி கூப்பிட சொல்லுங்க. ஒருக்கா சஞ்சய் அத்தாங்கா, ஒருக்கா சஞ்சய் அண்ணாங்கா, மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கா. முத அது என்ன கதைன்னு பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைங்க.
இங்க பாருங்க, நீங்க சண்டை போடாம ஒழுங்கா என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் சஞ்சய் அத்தான்னு சொல்லுவேன். நீங்க சண்டை போட்டுக்கிட்டு என்னைய வம்பு இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் சஞ்சய் அண்ணான்னு தான் சொல்லுவேன், உங்களை வெறுப்பேத்துறதுக்காக.
ஐயோ, உங்க பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா இருக்கும் போல இருக்க.
இவிய பஞ்சாயத்துல நீங்க தீர்த்து வைக்க முடியாது. எங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்பிட்டியே? இன்னைக்கு அப்ப எங்க கூட வெளியே வர முடியல?
இன்னைக்கு இனிமே எங்க போறிய? இனிமே சாயங்காலம் அவ்வளோ கிளம்ப வேண்டியது தானே. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். வந்தப்புறமா சாயங்காலமா கிளம்புவோம்.
எங்க விளாடாதீங்க, நீங்க சுத்தி பார்க்கறதுக்கு தான் எங்க கூட எங்கேயும் வரல. இன்னைக்கு வெளியே கொஞ்சம் பொருள் அது இது வாங்கணும் போகணும்னு பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டு நடக்குவேன் ஷாப்பிங் பண்ணணும்னு. இப்போ ஒழுங்கு மரியாதையா கூட வந்துருங்க சொல்லிட்டேன் அம்மா. எங்கேயும் போகக்கூடாது கூப்பிடாதுன்னா அவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க.
அடா சாரு, உங்க கூட வந்தேன்னா அதான் மெரினாவுக்கலாம். இன்னும் இங்கேயும் வரல நீட்டா.
அம்மா கல்யாணத்தை முடிச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாள் வந்தியே எங்க கூட. அதுக்கப்புறமா நாங்கள் போய் தனியாக தானே போனோம் குயின்ஸ்லாண்டுக்கலாம். இப்போ ஷாப்பிங் போகணும்னு சொல்லி கூப்பிட்டா வர மாட்டேங்கியே.
இங்க பாரு சாரு, இன்னொரு ஹோட்டல் விஷயமா நான் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேச வேண்டியிருக்கு. அந்த இடத்த முடிச்சேன்னு வையேன், அந்த ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் கட்டலாம். நான் அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். நீ என்னைய தொல்லை பண்ணாத. கார் எடுத்துக்கிட்டு இந்த இவன் சஞ்சய் ஓட்டுவான்ல காரு, சரணம் ஓட்டுவான், கூட்டிட்டு போவாங்க ரெண்டு பேரும். நீங்களே போயிட்டு எங்க போகணுமோ போயிட்டு வந்துருங்க. சாயங்காலம் கிளம்பு கிளம்புறதுக்கு நான் வந்துருவேன். எவ்வளவு காசு வேணாலும் சொல்லி போட்டு விடியேன்.
ஒரு நாள் அந்த மனுஷன் கூட நம்ம நினைச்ச இடத்துக்கு போக முடியாதம்மா.
நீ இப்படியே கத்திக்கிட்டே கடை, நான் கிளம்புறேன். பசங்களா சாயங்காலம் ரெடியா இருங்க ஊருக்கு கிளம்புறதுக்கு.
எங்க நில்லுங்கன்னு சொன்னேன்.
சாரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுற ஏதா இருந்தாலும்.
பாருங்க பிள்ளைகளா, உங்க அப்பா எப்படி இருக்காருன்னு. அம்மா விடுங்கம்மா, அதான் அப்பாவை பத்தி நமக்கு தான் தெரியும்ல, நம்ம போயிட்டு வரலாம். அவ்வளோ ஒரு சின்ன பிள்ளைகள் நீங்கள் உங்களெல்லாம் விட்டுக்கிட்டு தனியா தெரியணும். இந்த மனுஷன் வந்தா கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும்னு பார்த்தா இப்படி இருக்காரு அந்த மனுஷன்.
அம்மா விடுமா, நாங்களாம் என்ன சின்ன பிள்ளைகளா? நான்லாம் காலேஜ் படிக்கேன், அப்புறம் எவ்வளவு பெரிய பையன். நீங்க சின்ன பையன் சின்ன பையன் நினைக்கிறதுனாலதாம்மா நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்பாவை தேடி தேடி. அப்ப நாங்களாம் வளர்ந்துட்டோம்னு எங்களை உனக்கு பாதுகாப்பா நினைக்கிறாரு. அதனாலதான் எங்க கூட எங்கனாலும் போன்னு சொல்லியாவே உன்னைய. நீ தான் குழந்தையாவே எங்களை நினைச்சிக்கிட்டு இருக்க.
ஆமா, பெத்தவளுக்கு பிள்ளைகள் எப்பயுமே குழந்தைதான்.
சரித்த விடுங்க, நம்ம போயிட்டு வரலாம்.
சரி மருமவனே, நேற்று ஒரு குடும்பம் நம்ம கூட சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துச்சுல்ல, அந்த குடும்பம் இந்த ஹோட்டல்னு தானே சொன்னாவே?
ஆமாத்த, ஆனா நம்பர் எந்த நம்பர்ல தங்கியிருக்காங்க என்னன்னு தெரியலையே, நானும் கேட்கல. நீங்க ஏதாவது கேட்டீங்களா?
ஆமா, எத்தனாவது நம்பரோ சொல்லிச்சுவல, ஞாபகம் இல்லையே.
ரிசப்ஷன்ல கேட்டா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அத்தை. எப்படி நேம்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல?
அந்த பிள்ளை நம்பர் உன்கிட்ட இல்லையோ? உன் காலேஜ் தானே படிக்குன்னு சொன்னா, அந்த பிள்ளை கிட்ட கேட்டா தெரியும்ல.
ஆ நம்பர் நம்பர் இருக்குதானே தெரியலையே அத்தை.
இருந்தா கொஞ்சம் போனை போட்டு கேளியா, நம்ம எல்லாம் அவியங்களும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒன்றா போயிட்டு வரலாம்ல. அவியலும் மாலுக்கு தான் போனோம். அவ போனவனா எந்த மாலுக்கு போறாவ என்னன்னு கூப்பிட்டுட்டு நம்மளும் அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம்ல, வாங்கிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு.
சரித்தா இருங்க, நான் ஃபோன் நம்பர் இருக்கான்னு பாக்குறேன்.
ஆ பாரியா. எத்தே என்னடா குமரி, எதுக்கு நம்ம போற இடத்துக்குலாம் அவியலையும் கூப்பிடுறியே? எனக்கு அந்த கும்பல ஏதோ பிடிக்கவே மாட்டேங்குது. நீங்க தேவையில்லாம நம்ம ஜாலியா போற இடத்துக்குலாம் அவியல கூப்பிட்டுக்கிட்டே இருக்கியே. ஏலா ஊருக்கார ஏலா, அவியலுக்கு இந்த இடம்லாம் எப்படி தெரியுமோ தெரியாதோ, நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்த நம்ம கூட்டிட்டு போவோம், காட்டிட்டு வருவோம். அவியலுக்கு வேணுங்கிறத அவிய காசு கொடுத்து வாங்க போறாவ, நம்மளும் அவியலை தூக்கி சமந்துட்டு போறோம். அவிய வண்டியில அவிய கார்ல நம்ம கூட வர போறாவ. போங்கத்தே, எனக்கு பிடிக்கே இல்லை, நான்லாம் வரல. அப்போ நீங்களாம் போயிட்டு வாங்க, நான் ரூம்ல இருந்துக்கிடியே.
எப்பா இப்பதான் வாழ்க்கையிலே சஞ்சனா உருப்படியான ஒரு வேலையை செய்ய போறா.
நீங்க எதுக்கு இப்படி சந்தோஷப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்க இந்த கரிச்சட்டி மண்டகாரி வருவா, அவளை பார்க்கலாம், அவகிட்ட நம்பர் வாங்கலான்னு தானே நீங்க இந்த பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அட இது நல்ல ஐடியா இல்ல, எனக்கு இவ்வளவு நேரமாயி இது தோணாம போச்சே. Thanks Sanjana, எனக்கு ஐடியா கொடுத்ததுக்கு. அந்த பிள்ளையும் வருவல்ல, அப்ப நல்லா ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். நீ ரூம்ல இருன, நாங்க போயிட்டு நிறைய இடம் போட்டோ எடுத்துட்டு சரண்யாவை வச்சு எப்படின்னா நான் நம்பர் வாங்கிறேன். நீ ரூம்ல இரு.
நான் எதுக்கு ரூம்ல இருக்கணும், நானும் வருவேன். நீங்களும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அங்க ஸ்நாக்ஸ் அது இதுன்னு வாங்கி தம்பியே, நான் மட்டும் இங்க கடந்து ரூம்ல காஞ்சிட்டு கிடக்கணுமோ? நானும் வருவேன். இந்த வாயாடிக்கு வேற வேலை இல்ல.
என்ன வாண்டு, அப்ப நீ எங்க கூட மாலுக்கு வாரியோ?
நான் ஒன்றும் உங்க கூட வரல, நான் எங்க அண்ணன் கூட வருவேன். இந்த வாயாடியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சீக்கிரம் ஆளாளுக்கு குளிச்சு கிளம்பி ரெடி ஆகுங்க. நான் பார்த்து பேசிட்டு வந்து சொன்னான்னா அவ்வளோ போவோம், இல்லாட்டினா நம்ம மட்டும் போவோம்.
ஏம்மா சரண் கிட்ட நம்பர் இல்லைன்னா நான் கீழே ரிசப்ஷன்ல கேட்டு அவங்க டீட்டெயில் ஏதாவது கேட்டு என்ன ரூம் என்னன்னு விசாரிச்சு நான் எப்படின்னா அவங்கள கூட்டிட்டு வரேம்மா.
எத்தே எதுக்கு தெரியுமா இவ்விய இவ்வளவு ஆர்வமா இருக்காவ? அதுல ஒரு பிள்ளைய இவ்விய சைட் அடிச்சிட்டு இருக்காவ, அந்த பிள்ளை நம்பர் வேணுமா, அதுக்கு தான் ஆளு இவ்வளவு ஆர்வமா இருக்கு. ஏலா அப்படியா?
ஐயா நீங்க வேற சும்மா இருங்கம்மா, அது வரையும் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுட்டு இருக்கேன் என்னைய.
என்னமோ போங்க, சீக்கிரம் கிளம்புங்க போங்க, ஆளாளுக்கு சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. ஆ சரிம்மா. நல்லா ரூமை பூட்டு. பூட்டிட்டியா? ஆ பூட்டிட்டேன்க்கோ. உள்ள கடக்கட்டும் பிள்ளைகளே, நம்ம தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து திறந்து விட்டு கிடலாம். எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்கு. வா வா, பயப்படாத, ஒன்றும் ஆகாது. இல்லக்கோ ஃபோன் பண்ணியும் போன் எடுக்கல பத்தியலா, அதான் ஒரு மாதிரி வயித்த கலக்குது எனக்கு. லட்சுமி எக்கோ வந்துட்டீங்களா? இப்பதான் என் வயிற்றுல பாலை வத்தமே இருக்கு. உங்க ரெண்டு பேர் மேலேயும் நான் நல்ல கோவத்துல தான் இருக்கேன். உன் கோவம் எனக்கு புரியுது லட்சுமி, ஆனா நாங்க எதுவும் வேணும்னு பண்ணல. நல்லா தூக்கம் வந்துருச்சு, அந்தால தூங்கிட்டோம் பத்துக்க.
நான் அவளாவது போன பண்ணி உங்களை கூப்பிட்டுருப்பான்னு பார்த்தா அவளும் விடிஞ்சு ஓடியாரா. ஓடி வந்துதான் எக்கா உங்க இருக்காவளா லட்சுமி அக்கான்னு. அப்புறம் தான் தெரியும் அவளும் தூங்கிட்டான்னு. ஆமாக்கா, அதான் இப்போ பிள்ளையில கூட அந்த ரூம்லயே வச்சு பூட்டி விட்டுட்டு சரி உங்களை தேடி தான் கிளம்புவோன்னு இப்பதான் கிளம்புனோம் ரெண்டு பேரும். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டியே. ஆமா லட்சுமி, எங்க பெரிய பொண்ணு உமாலும் வாராளுவ வாராளுவ பின்னாடி தான். ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்தேங்கோ, நீங்க ஏங்கோ எடுக்கல? வேற என்ன, ஒரே ஆத்திரமா வந்து போச்சு. போனை எடுக்கணும்னு எனக்கு தோணே இல்லை. ராத்திரி முழுக்க வேற ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம்ல கடந்த பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரங்களா கூட ஒரு ரூம் எடுப்போம் ரூம் எடுப்போம்னு நான் எத்தனை முறை சொன்னேன். தலப்பாட அடிச்சுக்கிட்டேன். ஒருத்தியும் கேட்டாளுவ இல்ல. கடைசியில நடு ரோட்ல தூங்க வச்சுட்டாளுவ. சரி சரி லட்சுமி, கோவப்படாத, உன் கஷ்டம் எனக்கு புரியுது.
லெச்சு கோவப்படாதீங்க. யாராவது வியானுன்னு பண்ணுவாங்களா சொல்லுங்க. நேற்று அலைஞ்சிட்டு வந்த அசதியில் அவ்வளோரும் தூங்கியிருப்பாவ, விடுங்க.
நான் இப்ப கோவப்படல. இனிமே எங்கேயும் என்னையும் கூப்பிட்டுறாதீங்க. சாயங்காலம் ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இதுக்கு மேலலாம் நான் எங்கேயும் வரல. நீங்கள் வேணா ஒத்தையில போயிட்டு பத்திரமா வருவீங்கன்னா போயிட்டு வாங்க, நான்லாம் எங்கேயும் வர மாட்டேன். லட்சு அப்படி சொல்லாதீங்க லட்சு. இனிமே இன்னைக்கு தான் ஏதாவது கடை தெருவுகளுக்கு போயிட்டு அதை இதை வாங்கிட்டு ஊரு போய் சேரணும். எங்கேயுமே போகலன்னா வேற என்னத்தை ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போறது? சென்னைக்கு போயிட்டு வந்தாலும் சொன்னா என்னத்தை சொல்ல, கையில ஒன்றும் வாங்கிட்டு வரலையான்னு கேட்பாவ. சொல்லுங்க, அப்படி யாராவது கேட்டாவன்னா ரயில்வே ஸ்டேஷன்லயே போய் அங்கனே படுத்து கிடந்துட்டு அங்கனே அப்படியே எந்திரிச்சு திரும்பி வாரோம்னு சொல்லி சொல்லுங்க.
நான்சென்ஸ், யார் அங்க இப்படி சத்தம் போட்டு பேசிட்டு இருக்குது? எங்க எப்படி பேசணும்னு ஒரு நாகரிகம் கூட தெரியல இவங்களுக்குலாம். யார் அது? எங்கேயோ பட்டிக்காட்டுல இருந்து அவ்வளவு கிளம்பி வந்திருக்குதுங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி லட்சு, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. இவன் யாருக்கிட்ட காலங்கத்தாலே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா? ஃபோன் வந்து காலங்கத்தாலே நம்மளை எழுப்பி விட்டுருச்சு.
ஆமாம் பச்சோனி, நானும் ஃபோன் சத்தத்தில் தான் எந்திரிச்சேன்.
ஆமா, பூமாரி எங்க? அவ நம்ம கூட தானே இருந்தா?
ரெஸ்ட் ரூம் போயிருக்கான்னு நினைக்கேன்.
ஆ ஆமா, பாத்ரூம்ல தான் சத்தம் கேக்குது, தண்ணி சத்தம். காலங்கத்தால எதுக்கு எங்க ரூம் நம்பரை கேட்க?
அது ஒண்ணும் இல்ல சந்தியா, நாங்கெல்லாம் ஷாப்பிங் கிளம்பலான்னு பார்த்தோம். அதான் நீங்களும் இன்னைக்கு மாலா எங்கேயோ போகணும்னு நேத்து சொன்னீங்களாமே, அதனால நீங்களும் வந்தீங்கன்னா சேர்ந்தாப்புல போலாம் அப்படின்னாங்க. அதான் உங்க ரூம் நம்பர் என்ன ஏதுன்னு தெரியலன்னாங்க. அதான் உன் காலேஜ் பொண்ணு தானே, அந்த பொண்ணுகிட்ட கேளு, அவங்களாம் வரதா இருந்தா நம்ம கூட வரட்டும் அப்படின்னாங்க. அதனால தான் ரூம் நம்பர் கேட்கறதுக்காக கால் பண்ணேன். நான் வேணா உங்க அம்மாட்ட வந்து பேசுறேன், ரூம் நம்பர் சொல்லு.
ஆமா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா இவ?
யாருக்கு தெரியும்?
ஓ அப்படியா அப்படியா. எங்க ரூம் நம்பர் வந்து பதிமூணு. இரு, எங்க அம்மா கிட்ட நான் போனே தரேன். ஏவ சோனி, நம்ம அம்மங்க யாருக்கு தெரியும்? நானே உன் போன் சத்தம் கேட்டுதான் எழும்புனேன். அம்மா யார் ஃபோன் பண்ணியிருந்தா? ஐயோ, இவகிட்ட சொன்ன வேற கோவப்படுவாளே. நீ அம்மா எங்கன்னு சொல்லுவ முத. எவ கிறுக்கி, அதான் தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, யாரையுமே ரூம்ல காணோம்.
ஒருவேளை பக்கத்து ரூமுக்கு போயிருப்பாவளா இருக்கும்.
என்ன நீயும் போங்கம்மா, நான் கோவப்பட்டு என்ன ஆக போகுது? இல்லவே வெளியே சத்தம் கேக்குது. சரி வாங்க, உள்ள வாங்க. அவ்வளோரம் வெளியே தான் நின்று பேசிட்டு இருக்காவன்னு நினைக்கேன். என்ன திறக்க முடியல?
நல்லா டைட்டா இருக்குமா இருக்கும், ஒழுங்கா தர திறக்கும். இவ சத்தியமா திறக்க முடியலவே.
இரு சோனி, நான் வாரேன்.
என்னாச்சு? நம்மள டைட்டா மூடி வச்சிட்டு போயிட்டாவளோ?
இரு, நான் திறந்து பார்க்கேன்.
திறந்து பாரு. நானும் நல்லா திறந்து பார்த்துட்டேன், திறக்கவே முடியல.
ஆமாம், டைட்டாக தான் இருக்கு.
இவ கதவை தட்டுங்கவே, அப்பதான் பக்கத்து ரூம்ல இருந்தவனாலும் ஓடி வருவாவே.
நம்மளை பூட்டி வச்சுட்டு வெளியே போயிட்டாவன்னு நினைக்கேன்.
சந்தியா என்னாச்சு?
ஆ ஆ ஒன்றும் இல்லைல்ல சரணு. எங்க ரூம்ல யாரையுமே காணோம். நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். அதான் சரி வெளியே போய் பார்க்கலான்னு பார்த்தோன்னா கதவை யாரோ லாக் பண்ணியிருக்காவ போல இருக்கு. சிக்கரா திறக்கவே மாட்டேங்குது. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம ஆளாளுக்கு திறந்து பார்த்துட்டு அடக்காவ.
என்ன சந்தியா சொல்ற? நான் என்ன வரட்டுமா?
இல்லை இல்லை வேண்டாம், எங்கள் அம்மா சத்தெல்லாம் வெளியே தான் கேட்குது.
கதவை தட்டுவோம், திறக்கவலான்னு பார்ப்போம்.
கதவை தட்டிக்கிட்டு இருக்காவ, திறந்துருவாவ.
சரி இரு, எதுக்கும் நானும் வாரேன்.
ஆ எப்ப எம்மா கொம்மி கதவை திறங்கவே. ஐயோ பிள்ளையில தான் உள்ள கடந்து கதவை தட்டிட்டு அடக்காளவே.
சீக்கிரம் கதவை திறங்க, யாராவது இருக்கீங்களா?
இருங்க இருங்க, கதவை திறக்கும். உங்கள் உள்ள தேடி வர வேண்டி இருக்கான்னு இவ்வளோ உள்ள வச்சு பூட்டிட்டு வந்தோம். கடைசியில் பார்த்தனா நீங்களோட வந்துட்டியே.
அம்மா ஒரு வழியாக கதவை திறந்துட்டாவம்மா.
ஆமா, என்னத்துக்கு எங்களோட உள்ள வச்சு பூட்டினியே? அது ஒண்ணும் இல்ல பிள்ளைகளா, தூக்க கலக்கத்துல நீங்களும் எந்திரிச்சு எங்கேயும் வெளியே வந்துடக்கூடாது பத்தியில, அதனாலதான் பாதுகாப்புக்காண்டி சும்மா பூட்டணும். எதுக்கு நீங்க இப்படி வெளியே நின்று அவ்வளோ பேசிட்டு இருக்கிறதுக்கு எங்களை உள்ள வச்சு பூட்டினீங்களாக்கும்? இது நல்ல கதையா இருக்கே. அப்படி என்ன டிஸ்கஷன் எங்களை விட்டுட்டு நீங்கள் மட்டும் போட்டுட்டு இருக்கியே தனியா?
அது ஒன்றும் இல்லை சோனி, அடுத்து எங்கே போகலாம் என்னன்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் அம்மா என்னன்னா ஊருக்கு போனோங்காவ, அதான் நேராக ஊருக்கே போயிடலாமா இல்லை வேற எங்கேயும் சுற்றி பார்த்துட்டு போகலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ இன்னைக்கே ஊருக்கா? இன்னைக்கு எங்கேயும் மாலுக்கு சுத்தி காட்ட கூட்டு போறேன்னு சொன்னியல்ல, கூட்டிட்டு போலையா? அதெல்லாம் ஒன்றும் போவாண்டா, ரூம்ல ரெஸ்ட் எடுங்க. அவ்வளோ வரும். சாயங்காலமா ஊருக்கு போனோம். வெளியிலலாம் சுத்தி பார்க்க போனோம்னா நேரத்துக்கு வந்து சேர்ந்துக்கிட முடியாது. ஏம்மா என்னம்மா இப்படி சொல்றா? எம்மா இப்பதான் சரண் ஃபோன் பண்ணான். சரணா? ஆ என்ன சொன்னா? அவன் எதுக்கு போய் உனக்கு ஃபோன் பண்ணா? எம்மா அவிய அத்தை தான் ஃபோன் பண்ண சொன்னாங்களாம். ஃபோன் பண்ணி நீங்களெல்லாம் எல்லாரும் வாரியெல்லாம் என்னன்னு கேளுங்க, நம்மளாம் மாலுக்கு போகிறலாம், அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவோம்னு சொன்னாங்களாம். அதனால தான் அவன் எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ரூம் நம்பர் என்ன ஏதுன்னு கேட்டான். வேண்டாம் வேண்டாம், வரலன்னு சொல்லிடு, எங்கேயும் போக வேண்டாம். லட்சுமி அக்கா, இன்னைக்கு ஒரு நாள் தானக்கோ, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு போயிட்டு வேணா சாயங்காலமா கிளம்புற நேரத்துக்கு வந்துருவோம். வேற நாள் முழுக்க இந்த ரூம்லயும் அடைஞ்சு கிடந்தாலும் நமக்கு வெறுத்து போவோம். ஆமா லட்சுமி, போயிட்டு வருவோம். ஆமாம்மா, நான் மெட்ரோ ட்ரெயின்லாம் போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆமா லட்சுமி, மெட்ரோ ட்ரெயின்ல போகணும்னு எனக்கும் ரொம்ப ஆசைப்பட்டுக்க. அதுலயாவது போயிட்டு வருவோம், வேற எங்கேயும் போகலனாலும் பரவாயில்ல. அம்மா அப்ப சரண் கிட்ட வரல நாங்கன்னு சொல்லிடட்டுமா? ஆமா, அவங்கிட்ட வரலன்னு சொல்லிடு. இந்த இவங்கெல்லாம் வேணா மெட்ரோ ட்ரெயினுக்கு போனோங்கவல்ல, அது மட்டும் எப்படி போறது என்னன்னு யார்ட்டையாவது விசாரிச்சு வேணா அப்படி மட்டும் வேணா எங்கனா பக்கத்துல போயிட்டு வருவோம். ஐ ஜாலி ஜாலி மெட்ரோ ட்ரெயின்ல போறோம்.
சந்தியா வெளியே வந்துட்டீங்களா?
அதான் சொன்னேன்ல, எங்க அம்மாலாம் வெளியே தான் நிக்காங்கன்னு. என்னய்யா இப்படி திபு திபுன்னு ஓடி வந்திருக்க?
இல்ல, சந்தியாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பதான் யாரோ ரூம் லாக் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு மாதிரி சொன்னா போன்ல. அதான் சரி திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு?
ம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்லையா, தூங்கிட்டு நடந்தாலும் அந்தாலும் நாங்கள் வந்து நின்று பேசிட்டு இருந்தோம். சரி நம்ம பேசுறது அவளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குமேன்னு, வேற ஒன்றும் இல்லை. சரி உங்க அத்தை எல்லாம் எங்கேயும் வெளியே போறீங்களாமே, ஆனா நீங்களும் வாரியன் வாரியலான்னு சொல்லி கேட்டாவேன்னு சொல்லி இப்பதான் சந்தியா சொன்னா. நீங்களுமே போயிட்டு வாங்கம்மா வெளியே. நாங்களுமே அங்க பக்கத்துல தான் மெட்ரோ ட்ரெயின்ல போனோன்னு பிள்ளைல ஆசைப்படுது. அந்த ட்ரெயின்ல எப்படி போறது என்னன்னு பார்த்து நாங்களும் அப்படி போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு கிளம்பிடுவோம் பத்துக்க ஊருக்கு. அதனால அங்கெல்லாம் நீங்க சொல்ற இடம்லாம் வந்தேன்னா வேற லேட் ஆயிரும் பத்தியில, வேற சுத்தி பார்க்கவும் முடியாது, வேற ஊருக்கு கிளம்பவும் முடியாது பத்தியில. அதனால நீங்களுமே போயிட்டு வாங்க என்னையா.
நாங்க பக்கத்துல ஒரு மால் தான் போறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊருக்கு கிளம்புற நேரத்துக்கு வந்துடலாம்.
இல்லப்பு மெட்ரோ ட்ரெயின்ல போனோம் பத்துக்க. உங்க கூட வந்தேன்னா வேற அங்க போக முடியாதுல்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அதுலயும் ஒருக்கா போயிட்டு வந்துடலாமேன்னு ஒரு ஆசைதான்.
சரி, அப்ப எல்லாருமே மெட்ரோ ட்ரெயின்லேயே மாலுக்கு போயிடலாம்.
ஆமாம், இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது.
பெரிய பொண்ணு வேற ஊருக்கு கிளம்ப நேரம் ஆயிரும் பெரிய பொண்ணு.
நம்ம என்ன அங்கேவா தங்க போகிறோம்? போயிட்டு வர வரதானே போகிறோம் சுற்றி பார்த்துட்டு. அதில் என்ன இருக்குது, வாங்க போயிட்டு வருவோம். வேற ஒயாமலா நம்ம இங்கே வர போகிறோம். வர்ற நேரம் தான் சுற்றி பார்த்துக்கிடணும். வேற நீங்கள் எப்போ தான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வருவீங்க?
சரி அப்போ போவோங்கியோ.
ஆமாம் ஆமாம், மெட்ரோ ட்ரெயின்லேயே போயிட்டு மெட்ரோ ட்ரெயின்லேயே திரும்பி வந்துடலாம். பயப்படாதீங்க, நான் உங்களை பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துடுறேன்.
உங்களோட நம்பி வந்தாலும் அவங்க தான் செய்யும். ம் நேற்று ராத்திரி படுக்க வச்சியல.
எந்த மாலுக்கு தம்பி போகிறது? மெட்ரோ ட்ரெயினுக்கு பக்கத்துலேயே இருக்க மாதிரியான மாலாக இருந்தால் சொல்லு, போவோம்.
வடபழனி பக்கத்துல ஃபோரம் மால்னு ஒன்று இருக்கு, அங்க போலாமா? அதுனா மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் போல நடக்கணும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். போயிட்டு நம்ம அங்க சுத்தி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணோம்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்லையே, இந்த தம்பிக்கு எல்லா இடமும் தெரிஞ்சிருக்கே. நீ இதுக்கு முன்னாடிலாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கியப்போ?
ஆமா ஆண்டி, இதுக்கு முன்னாடி நாங்க கொஞ்ச நாள் சென்னையில தான் இருந்தோம் ஃபேமிலியா, அதனால தான் எனக்கு தெரியும்.
அப்படியாப்பு, நல்லதுதான் நல்லதுதான். சரியா, அப்போ உங்க அத்தை கிட்ட வாரோன்னு சொல்லு. ஆனா மெட்ரோ ட்ரெயின்ல போற மாதிரி இருக்கணும். உங்க அத்தை என்ன கார்ல தானே வரணும் பாவே?
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் ஆண்டி.
ஆ சரியா, அப்போ அங்க இனிமேதான் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு கிளம்பணும் பாத்துக்க. நீங்க கிளம்பிட்டீங்களா எல்லாரும்?
இல்ல, அவியெல்லாம் இனிமே தான் கிளம்பணும், ஒவ்வொருத்தரா இனிமே தான் குளிக்க போவாவ.
சரியா, அப்ப நாங்களும் சீக்கிரம் கிளம்பியோம்.
ஆ சரி ஆண்டி, நீங்க கிளம்பிட்டு கால் பண்ணுங்க, நாங்களும் கிளம்பிட்டு நான் வந்துடுறோம்.
ஆ சரியா, சரி போங்க. அவ்வளோ வரும் பிள்ளைகளா போய் ரெண்டு ரெண்டு பேரா போய் உள்ள போய் குளிச்சுட்டு கிளம்பி வாங்க போறதுக்கு. ஆ சரிம்மா. இங்க என் மோனெல்லாம் எழுப்பி விடணும். நல்லா ஒரே தூக்கமாக தான் இருக்கு. என் மாமனாரும் மாமியாரும் அவ்வளோ வரும். அவியலெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு எழுப்பாம இரு. நம்மளும் அந்த ரூம்ல போய் ரெண்டு பேரும் நாலு பேர் குளிச்சுட்டு வந்தோம் நெய்யி கடை கடன்னு கிளம்பிடலாம். அதுக்கப்புறம் அவியலை எழுப்பி விடு. ஆமா அதுவும் சரிதாங்க. வாங்க பயிர் பயிர்னு போய் குளிச்சுட்டு வருவோம். ஆமா பெரிய பொண்ணுங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, பார்ப்போம் என்னதான் நடக்குன்னு.